உங்களின் இதயம் கனிந்த சுவாகதம். இன்றைய இந்த வீடியோவில் என்விஎன்பி இருபத்தி ஒன்று ஆம் டிஐடிக்கான தாய்த்து இந்த டிம்பிளினை பிறகு தெரிந்து கொள்ளலாம். பாருங்கள் இன் நிங்க எங்னேயுந்தாகுமென் நூக்காயன். இன்றைய பஞ்சாங்கம் மூலம் தொடங்கலாம். இன்றைக்கு மார்ச் பன்னிரெண்டாம் தேதி பிற்பகல்ல இரண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பின் இரண்டாம் தேதி தொடங்கி நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை ஐந்து மணி பதினொன்று நிமிடம் வரை இருக்கும். அனுராதன் கஸ்டனன் யுக்திகா அம்டைன உந்தாக்குன ஆத்தின் ஷீஸ்ன ஜஸ்ட் ஆங்ஸ்திரான் ஆரம்பிச்சுன இருபத்தி இரண்டாம் தேதி வைகுன்னிருநாள் நாற்பத்தி ஆறு வரை சுவாதீன் செலுத்துன். ஆத்திகினந்து யுகானின் ராவில பெத்த நாற்பத்தி மூணு வரை உந்தாக்குன். ஆத்தின் ஷீஸ்ன ஸ்மாம் யோகேன் ஆரம்பிச்சுன இருபத்தி ரெண்டாம் தேதி ராவில பீத்தினொன்னு இருபத்தி ஒப்து வரை துத்துருன். ராவுக்கால் நின்று ராவில பித்தை அம்தியோன் முத்துச்சுக்கம் ரெந்த உந்தாக்குன். இம்கந்த காலில் உச்சிக்காண்டு காம்பதினால் முது நாலு ஒப்தின்னிக்கு வரை உந்தாக்குன். குள்ளிக்காலன் ராவிലെ എത്ത് ഓപ്ത് മുത് ഓപ്ത് മുപ്പത് വരെ ഉണ്ടാക്കും. டுமுஹூத்தன் ராவிലെ എത്ത് അംതി എത്ത് മുത് ഓപ്ത് നാപ്തിയോൻ വരെ ഉണ്ടു ഉച്ചിക് പന്ത്രണ്ട് മുപ്പത്തിനാല് മുതൽ പതിനേഴ് വരെ ഉണ്ടാക്കും. ജൂനിൻ രാത്രി എത്തി പതിനൊന്ന് മുത് ഒപ്ത് അംതി എത്തി വരെ ഉണ്ടാക്കും. ബ്രഹ്മുഹൂത്തൻ രാവിലെ അനിക് പതിമൂന്ന് മുത് ആറ് വരെ ഉണ്ടാക്കും. അഭിജിത് മുഹൂത്തനിൻ രാവിലെ പതിനൊന്ന് അംതിയോൻ മുത് ഉച്ചിക് പന്ത്രണ്ട് മുപ്പത്തിനാല് വരെ ഉണ്ടാക്കും. അമ്മാட்கால் ലഭ്യമിൽ அன்னாடி யுக்தியின் ராக்ஸோஸ் யோகன் உச்சிக்கு ஒன் அம்தீனிக்கு ஸ்வாதீன் நன்னே செலுத்தும். அதின் ஷீசன் கரியோகன் ஆரம்பிக்கும். சூரியுடி நின்று ராவிலே அருணாப்தியத்தின் ஆயிருக்குன்னே சூரியாஸ்தமாய் ஸ்வாய்குன்னிரு நானேக் மப்தியாரின் ஆயிருக்குன் ஏ சீந்திருடாய் என் ராவிலே எல் முப்பத்தி நியூஜி ஆயிருக்குன்னு ஓட்ட கெந்திரஸ்தமா வைகுன்னிருத்தின் ஆ பித்தனரின் ஆயிருக்குனா. சூரியன் வஷ்டிக் ராசியை ஸ்திதி செய்யுന്നു. சந்திரன் முள்ளு பொக்லுன் ராத்ரியுன വൃശ്ചിക രാശിയെ തന്നെ സ്നേഹിക്കുവാണ്. ഇന്നത്തെ ഭാഗ നിറൻ വെള്ളിയൂൻ ഇന്നത്തെ ഭാഗ നമ്പി അരുൺ ആൻ. അപ്പു ഇന്നത്തെ ദിംഫലം ആരംഭിക്കാം. വെൺപ ഇരുപത്തിയൊന്ന് രണ്ടായിരത്തി ഇരുപത്തിയനി വെള്ളിയാளுக்கு. இன்றைய நாள் உங்கள் மனதில் புதிய ஒளியை ஏற்றும் வகையில் புதிய எண்ணங்களையும் திறக்கப்படாத வாய்ப்புகளையும் முன்வைத்து உங்கள் சிந்தனையை ஒரு புதிய பாதைக்கு அழைத்துச் செல்லும். பலரும் பல்வேறு எதிர்பார்ப்புகளுடன் உங்களை அணுகக்கூடும். ஆனால் அவர்களை மகிழ்விப்பதற்காக உங்களை மறந்து விடாமல் உள்ளிருந்து வரும் உண்மையான உணர்வுகளையும் முடிவுகளையும் மதிப்பது மிகவும் முக்கியம். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்க வேண்டிய தீர்மானம் தெளிவாக தெரியாமல் இருந்தாலும் அது பின்னாளில் உங்களுக்கு நன்மை செய்யும் பாதையாக மாறும். உங்கள் தொழில்முறை உலகில் கிடைக்கும் சிறிய வெற்றியே கூட புதிய பயணங்கள், எதிர்பாராத அனுபவங்கள் மற்றும் ஊக்கமான சந்திப்புகளுக்கான வாயிலாக அமையலாம். இதில் தந்தை போன்ற ஆதரவு தரும் ஒருவர் அல்லது நம்பிக்கைக்குரிய துணைவர் உங்கள் பாதையை மேலும் எளிதாக்குவார். சில சிக்கல்கள் முன்வரலாம். ஆனால் அந்த பின்னணியிலும் உங்களுக்காக மறைந்து கிடக்கும் வளர்ச்சி வாய்ப்புகள் உங்களை காத்திருக்கின்றன. இன்றைக்கு உங்கள் நம்பிக்கை, நினைவுகள், பழைய தருணங்கள் அனைத்தையும் மீண்டும் ஒரு முறை மனத்தில் சீரமைக்கும் நாள்.
அத்தோடு நீண்ட நாட்களாக சந்திக்காத நண்பர்களுடன் மீண்டும் இணையும் சந்தோஷமும் உங்களை மகிழ்விக்கும். வாழ்க்கையின் சுமைகள் இன்று உங்க மனதை பட்டாது. ஏனெனில் சமூகத்திலும் தனிப்பட்ட வாழ்விலும் சமநிலை காணும் திறன் உங்களுக்குள் அதிகரிக்கிறது. எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள், நம்பிக்கை உங்களையே சார்ந்து இருந்தால் அது ஒரு அசைக்க முடியாத வலிமை. ஆனால் அது முழுமையாக பிறரை பொறுத்ததினால் அது எளிதில் உடைந்து போகும் பலவீனம் மட்டுமே. இன்றைய நாள் நீங்கள் செல்கின்ற பாதையில் மரியாதையும் புதிய வாய்ப்புகளும் ஒன்று கூடி உங்கள் முன்னேற்றத்தை மேலும் உறுதியாக்கும். தொழில் அல்லது பணித்துறையில் உங்கள் நிலையும் செல்வாக்கும் பலன் தரும் நேரமாக இருந்தாலும் உங்களை போட்டியாளர்கள் கவனித்துக் கொண்டிருப்பதை உணரலாம். வேலை தொடர்பாக ஒரு பெரிய சாதனை, எதிர்பார்த்த ஒப்பந்தம் அல்லது மகிழ்ச்சியை தரும் அறிவிப்பு கிடைத்து உங்கள் நிதி நிலைமைக்கும் வணிக வளர்ச்சிக்கும் புதிய உயிர் ஊட்டக்கூடும். குழந்தைகளின் ஆதரவும் அவர்களின் உற்சாகமும் உங்கள் முயற்சிகளுக்கு ஒரு சிறிய ஊக்கமாக இருக்கும். அதே நேரத்துல வாழ்க்கை துணைக்கு ஒரு சின்ன பரிசு அல்லது மனதார்ந்த அன்பளிப்பு வழங்குவதன் மூலம் உறவின் இனிமையை மேலும் ஆழப்படுத்தலாம். இன்றைய நாளில் குழந்தைகளுக்காக ஏதாவது நற்செயல் செய்வது அல்லது அவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் பொருட்களை வாங்குவது நன்மை தரும் நேர்மறை அலைகளை உங்களிடம் கொண்டு வரும். முதலீடு செய்யவோ பெரிய முடிவுகளை எடுக்கவோ விரும்புகிறீர்கள் என்றால் அனுபவம் உள்ள நிபுணர்களின் ஆலோசனையை பெறுவது உங்கள் தீர்மானத்தை இன்னும் வலுவாக்கும். வணிகத்திலே புதிய லாபங்களும் விரிவாக்க வாய்ப்புகளும் தோன்றும். மேலும் சமூக அல்லது அரசியல் துறையில் புதிய பொறுப்பு அல்லது பதவி கிடைப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது. இது உங்களுக்கு மனநிறைவும் பெருமையும் அளிக்கும். மொத்தத்துல நேர்மறையாக சிந்தித்து சமநிலையை பேணும் அணுகுமுறை இன்று உங்கள் நாளை வெற்றியும் சந்தோஷமும் நிரம்பியதாக மாற்றும். இன்றைய நாள் உங்கள் தோள்களில் பொறுப்புகளின் எடையும் முன்னேறும் வாய்ப்புகளின் ஒளியும் சேர்ந்து நிற்கும். பணியிடத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய செயல்கள் அதிகரித்தாலும் இந்த அழுத்தமே உங்களுக்கு புதிய திறமைகளை வெளிப்படுத்தும் மேடை ஆகும். எந்த திட்டத்தையும் செயல்படுத்தும் முன் நம்பிக்கைக்குரிய ஒருவரிடம் கருத்து கேட்பது உங்கள் தீர்மானங்களை மேலும் தெளிவாகவும் வலிமையாகவும் மாற்றும். ஒரு விழாவோ முக்கிய சந்திப்போ நிகழக்கூடும். அங்கு நீங்கள் கேட்கும் ஒரு சிறிய தகவலே கூட உங்கள் எதிர்கால திட்டங்களுக்கு ஊக்கமாக மாறலாம். தற்போதைய பணிகளில் முழு கவனம் செலுத்தி செயல்படுவது இன்று நீங்கள் அடையும் வெற்றியின் மையக்கருவாக இருக்கும். மேலும் உங்கள் அனுபவமும் நடைமுறை அறிவும் உங்கள் பயணத்தை இன்னும் உறுதியாக்கும். வீட்டில் சில விஷயங்களில் கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் அதுக்கு பின்னால் இருக்கும் பெரியவர்களின் நுண்ணிய அமைதி ஒரு நேர்த்தியான புரிதலை உருவாக்கும். குழந்தைகளுக்கான முடிவுகள் கவனமாக எடுக்கப்பட வேண்டும். அதே சமயம் குடும்ப பொறுப்புகளுக்கும் உங்கள் தனிப்பட்ட நேரத்துக்கும் இடையில் சமநிலையை வைத்திருப்பது அவசியம். பணம் தொடர்பான சில குழப்பங்கள் இருந்தாலும் குடும்ப சூழல் அமைதியாக இருக்கும். இன்றைய தெளிவு மெதுவாக வெளிப்படும் நாள் என்பதால் எந்த முடிவையும் திடீரென எடுக்காமல் ஒரு நிமிடம் தங்கி சுய பரிசோதனை செய்வது உங்களுக்கு சரியான பாதையை காட்டும். மேலாண்மை அல்லது திட்டமிடலில் இரண்டு மாறுபட்ட கருத்துக்களுக்கு இடையில் சமநிலையை உருவாக்கும் திறன்தான் இன்றைக்கு நீங்கள் நிரூபிக்க வேண்டிய உண்மையான வலிமை. இன்றைய நாள் வணிகத்திலும் தொழில்நுட்பத்திலும் தெளிவாக யோசித்து முன்னுரிமைகளை அமைக்க வேண்டிய நேரமாக இருக்கும். இரண்டு வேலை திட்டங்களில் ஒன்றை தேர்ந்தெடுக்க வேண்டிய நிலை வரலாம். ஆகவே முதலீடு அல்லது புதிய முன்மொழிவுகளை சீரான பார்வையுடன் மதிப்பாய்வு செய்வது மிகுந்த நன்மை தரும். யாருக்காவது பணம் கடன் வழங்க வேண்டுமென்றால் அது எந்த தடங்களும் இல்லாமல் திரும்ப வரும் என்பதில் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லையெனில் பின்னர் சிக்கல்கள் உருவாகலாம். குழந்தைகளின் தொழில் முயற்சிகளில் தற்காலிக இடையூறுகள் அல்லது சிறிய தோல்விகள் உங்களுக்கு அசௌகரியமாக தோன்றினாலும், அவர்கள் தன்னம்பிக்கையை நிலைநிறுத்த உங்கள் ஊக்கமும் ஆதரவும் மிகவும் முக்கியமானது. குடும்பத்தில் தேவையற்ற வாத பிரதிவாதங்களை உருவாக்காது கவனமாக நடப்பது நல்லது. ஏனெனில் அதனால் உறவுகளில் கசப்பு உருவாகி அனைத்து சூழலையும் பாதிக்கக்கூடும். உங்கள் துணை இன்று எதிர்பாராத ஒரு முடிவு அல்லது செயல் மூலம் உங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடும். ஆனால் அது உங்களுக்கிடையேயான நெருக்கத்தை மேலும் வலுப்படுத்தும். குடும்பத்துடன் இரவு உணவோ அல்லது சிறிய ஒன்று கூடலோ ஏற்பாடு செய்தால் அங்கு செலவிடும் நேரம் உறவுகளை மீண்டும் இணைக்கும் ஒரு இனிமையான பாலமாக அமையும். தனிமையில் வாழ்பவர்கள் ஒரு குறிப்பிட்ட நபரை பற்றி புதிய அறிமுகங்களை கண்டறிந்து தங்கள் எதிர்கால தேர்வுகளுக்கு வழிகாட்டுதலை பெறக்கூடும். இன்று உங்கள் அன்பும் பரிவும் உச்ச நிலையில் இருக்கும். மேலும் உங்கள் துணைக்காக சிறந்ததை செய்யும் ஆர்வம் அதிகரித்திருக்கும். காதல் மலரும் உறவுகளுக்கு நீண்ட பயணங்களோ சிறிய சாகசங்களோ கூட இனிமையான மாற்றத்தை கொண்டு வரக்கூடும். இன்றைய நாள் உங்கள் சமூகத்தையும் தனிப்பட்ட உறவுகளையும் முன்னிலைப்படுத்த வேண்டிய நேரமாக இருக்கும். குறிப்பாக கல்வி, வழிகாட்டுதல் அல்லது அனுபவ பகிர்வில் உடன்பிறந்தவர்களின் ஆதரவு உங்கள் வளர்ச்சிக்கு ஒரு புதிய திசையை வழங்கும். கடந்த காலத்தின் சுமைகளை மனதிலிருந்து கழற்றி புதிய உறவுகளுக்கும் இனிய அனுபவங்களுக்கும் இடம் உருவாக்க முயற்சிக்கும். இந்த நேரத்துல நீண்ட நாட்களாக தொலைந்து போன நண்பர்களை மீண்டும் சந்தித்து பேசிக்கொள்வது உங்கள் மனதை இலகுவாக்கி உறவுகளுக்கு புதிய உயிர் ஊட்டும். உங்கள் துணை மீது கொண்டுள்ள அன்பை வெளிப்படுத்தும் மூலம் இன்று அதிகமாக இருக்கும். எனவே ஒவ்வொரு தருணத்தையும் இனிமையாக்கும் முயற்சிகள் இயல்பாக வெளிப்படும். தொழில் வாழ்க்கையில தோன்றும் சில மாறுதல்கள் உங்கள் எதிர்காலத்துக்கு முக்கிய திருப்பமாக மாறக்கூடும். ஆகவே பொறுப்புகள் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கான நேரத்தையும் கவனத்தையும் சரியாக பகிர்ந்து கொள்வது அவசியம். உங்களுடைய வளர்ச்சியில் மூத்தவர்களின் அனுபவமும் அதிகாரிகளின் ஆதரவும் ஒரு உறுதியான தூணாக இருக்கும்.
அதிர்ஷ்டம் இன்றைக்கு உங்களுடன் இருந்தாலும் சில நேரங்களில் மனக்கசப்பு அல்லது ஆர்வமின்மை தோன்றலாம். ஆனால் அது தற்காலிகமானது. பழைய நட்புகளையும் குடும்ப உறவுகளையும் பேணும் உங்கள் முயற்சி சமூகத்திலும் தனிப்பட்ட வாழ்விலும் சரியான சமநிலையை உருவாக்கி இன்றைக்கு உங்கள் நாளை அர்த்தமுள்ளதாக மாற்றும். இன்றைய நாள் உங்கள் தொழிலிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தீர்மானிக்கும் தருணங்களை கொண்டு வரும். குறிப்பாக உங்கள் வாழ்வில் மாற்ற முடியாத சிலர் இருப்பதை உணர்ந்து உங்களை பிரியம் கொண்டவர்களுக்கும் நெருக்கமான உறவுகளுக்கும் கூடுதல் பரிவு காட்டுவது அவசியமாகிறது. வணிகத்தில் இன்று பெரிய வாடிக்கையாளர்களோட நீண்ட நாள் ஒப்பந்தத்தை பற்றிய பேச்சுவார்த்தைகள் நிறைவு பெறக்கூடும். அவர்களின் நிதி வலிமை முழுமையாக நிலையானதாக இல்லாவிட்டாலும் அது உங்கள் அலுவலகத்தின் செலவுகளை தளர்த்தும் விதத்தில் உதவக்கூடும். வாடிக்கையாளர்களுக்கு உயர்தர சேவையையும் உங்கள் திறமைகளை நேர்மறையாகவும் நம்பிக்கையூட்டும் வகையிலும் வெளிப்படுத்துவது இன்னைக்கு முக்கியமானது. இந்த நேரத்தில் புதிய முயற்சிகளில் திடீரென இறங்காமல் நடப்பில் இருக்கும் செயல்பாடுகளில் முழு கவனம் செலுத்துவது உங்கள் வளர்ச்சியை உறுதிப்படுத்தும். முன்பு கூட்டாண்மையில் ஏற்பட்ட எதிர்மறை அனுபவங்களை நினைத்து தள்ளி போகவில்லை என்றாலும் அவை உங்கள் முன்னேற்றத்துக்கு தடையாக மாற விடாமல் இருக்க வேண்டும். வேலைக்கு செல்வோர் இன்னும் கூடுதல் பொறுப்புகளையும் பணி அழுத்தங்களையும் எதிர்கொள்ளலாம். உடல் நலத்தில் தலைவலி, கண்களில் பிடிப்பு, மன அழுத்தம் அல்லது முடிவெடுக்க முடியாத குழப்பம் காரணமாக தூக்கக் குறைவு போன்றவை தோன்றக்கூடும். மேலும் ஹார்மோன் மாற்றங்களால் சிறிய சோர்வும் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே ஒழுங்கான அன்றாட செயல்முறை, ஆரோக்கியமான உணவு முறை மற்றும் சுய பராமரிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது மிகவும் முக்கியம். இன்று செய்ய வேண்டிய நான்கு முக்கிய பணிகள். இந்த விருச்சிக ராசியில் சந்திரன் இருப்பதால் மனதின் ஆழமும் பகுப்பாய்வு திறனும் கணிசமாக அதிகரித்துள்ளது. எனவே இன்று நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை நிலுவையில் உள்ள அல்லது முடிக்கப்படாத எந்த வேலையையும் முடிப்பதாகும். ஏனெனில் சுகர்ம யோகம் உங்கள் முயற்சிகளுக்கு சரியான திசையை கொடுக்கிறோம் மற்றும் முடிக்கப்படாத பணிகள் முடிவடைவதற்கான வாய்ப்பை அதிகரிக்கும். இரண்டாவது முக்கியமான பணி எந்த ஒரு தகவல், ஆவணம், திட்டம் அல்லது முடிவையும் பற்றி ஆழமான ஆராய்ச்சி செய்வது. குறிப்பாக மதியம் ஒன்று மணி ஐம்பத்தி அஞ்சு நிமிடம் பிஎம்க்கு பிறகு. ஏனெனில் கேட்டை நட்சத்திரம் மறைக்கப்பட்ட விஷயங்களை புரிந்து கொள்வதற்கும் சரியான முடிவுகளை எடுப்பதற்கும் திறனை அதிகரிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டிய மூன்றாவது வேலை உறவுகள், கூட்டாண்மைகள் அல்லது உரையாடல் தொடர்பான விஷயங்களை அமைதியான மனதுடன் கையாள்வது. ஏனெனில் வெள்ளிக்கிழமையின் அதிபதியான சுக்கிரன் அன்பு மற்றும் நல்லிணக்கத்துக்கான காரணியாக இருக்கிறார். மேலும் இன்றுக்கும் உரையாடல் மூலம் பல சூழ்நிலைகள் மேம்படக்கூடும். நான்காவது அத்தியாவசியமான பணி உங்கள் ஆரோக்கியம் மற்றும் அன்றாட வழக்கத்தில் கவனம் செலுத்துவது. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யப்படும் சாதனா, பிரார்த்தனை அல்லது யோகா இந்த மனத்தெளிவு கொடுக்கும். இதனால் நாள் முழுவதும் முடிவுகளை மிகவும் எளிதாக எடுக்க முடியும்.
இன்றைக்கு தவிர்க்க வேண்டிய நான்கு பணிகள். முதலாவதாக, காலை பத்து மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிடம் வரையிலான ராகு காலத்தில் எந்த ஒரு புதிய வேலையையும், பயணத்தையும், பரிவர்த்தனையையும் அல்லது முக்கிய முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். ஏனெனில் இந்த நேரத்தில் குழப்பம், தடைகள் மற்றும் தவறான திசையில் அடியெடுத்து வைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இரண்டாவதாக, மசியம் இரண்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிடங்களிலிருந்து நான்கு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு யமகண்ட காலத்தில் எந்த ஒரு சர்ச்சை, விவாதம் அல்லது உணர்ச்சி பூர்வமான எதிர்வினைகளிலிருந்தும் முற்றிலுமாக தவிர்க்கவும். ஏனெனில் இன்று விருச்சிக சந்திரன் உணர்ச்சிகளை தீவிரப்படுத்தக்கூடும். மேலும் ஒரு சிறிய விஷயம் கூட பெரிய வடிவத்தை எடுக்கலாம். மூன்றாவதாக, இன்று யாரையும் அதிகமாக நம்பி தனிப்பட்ட தகவல்களையோ அல்லது திட்டங்களையோ பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஏனெனில் கேட்டை நட்சத்திரத்தின் ஆரம்ப தாக்கத்தில ரகசியம் மீறப்படலாம் அல்லது உங்கள் வார்த்தைகள் தவறாக பயன்படுத்தப்படலாம். நான்காவதாக, எந்த ஒரு பெரிய முடிவையும் கொள்முதல், முதலீடு, கருத்து வேறுபாடுகளை தீர்ப்பது, வேலை மாற்றம் அவசரமாக எடுக்க வேண்டாம். ஏனெனில் ராட்சச ஆனந்தாதி யோகம் மற்றும் விருச்சிக சந்திரன் இணைந்து மனதில் உறுதியற்ற தன்மையை அதிகரிக்கக்கூடும். இதனால் உணர்ச்சிகளின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவுகள் பின்னர் வருத்தத்தை அளிக்கக்கூடும். நவம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பஞ்சாங்கத்தின்படி நிதி விஷயங்களில் ஆழ்ந்த புரிதல், பகுப்பாய்வு மற்றும் சிந்தித்து எடுக்கப்பட்ட முடிவுகளால் இன்றைக்கு நன்மை பயக்கும். சந்திரன் நாள் முழுவதும் விருச்சிக ராசியில் இருப்பதால் பணம் தொடர்பான ஒவ்வொரு அம்சத்தையும் நீங்கள் ஆழமாக புரிந்து கொள்ள முடியும். மேலும் மதியம் ஒன்று மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு கேட்டை நட்சத்திரத்தின் தாக்கம் ஆராய்ச்சி அடிப்படையிலான நிதி முடிவுகளை வலுப்படுத்தும். இன்று பழைய அல்லது தேங்கிய பணத்தை மீட்டெடுப்பதற்கான வாய்ப்பு அதிகரித்துள்ளது. எனவே யாரிடமிருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் வர வேண்டுமோ அவர்களுடன் பேசுவது நன்மை பயக்கும். சுகர்ம யோகம் காரணமாக நிதி திட்டமிடல், பட்ஜெட், இஎம்ஐ அல்லது வணிகச் செலவுகளை மறுசீரமைப்பதும் வெற்றியை தரும். மேலும் புதிய வாடிக்கையாளர்கள் அல்லது கூட்டாளர்களுடனான உரையாடல் நீண்ட காலத்துக்கு லாபம் தரக்கூடும். இருப்பினும் ராகு காலம் காலை பத்து மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிடம் வரையிலும், யமகண்ட காலம் மதியம் இரண்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரையிலும் எந்த ஒரு நிதி பரிவர்த்தனை, முதலீடு அல்லது முக்கியமான பணம் தொடர்பான முடிவுகளை தவிர்ப்பது அவசியம். ஏனெனில் இந்த நேரத்தில் குழப்பம், தாமதம் மற்றும் இழப்புக்கான வாய்ப்புகள் அதிகம். உணர்ச்சிகளின் அடிப்படையிலான ஆபத்தான முதலீடுகள், கடன் கொடுப்பது அல்லது வாகனம் அல்லது சொத்து போன்ற பெரிய கொள்முதல்களை மேற்கொள்வது இன்னுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். ஒட்டுமொத்தமாக சிந்தித்து எடுக்கப்பட்ட நிதி முடிவுகள் இன்னும் லாபம் தரும். அதே சமயம் அவசரமான அல்லது உணர்ச்சிபூர்வமான முடிவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும்.